அனைவருக்கும் வணக்கம். எந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது பாம்பேலேருந்து சென்னையிலேருந்து பாம்பே போகிற வழியில் சென்ட்ரல் ஒரு இடமா இருக்குது. இந்த இடம் பேர் தெரியல, ஓகேங்களா. இதுவும் ட்ரெயினில் போகும்போது பிடிச்ச வீடியோ இது. அப்படியே காலை நேரத்தை சும்மா பார்க்குற சும்மா சூப்பராக அருமையாக இருக்குங்க. வெறும் காடு, செடிங்க, மரங்க, நம்ம தூரத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. அதில் ஒரு வீடியோ செஞ்சது தான் இது. சென்னையிலேருந்து பாம்பே போகிற வழியில் எடு எடுக்கப்பட்ட வீடியோ இது. ஆனால் ஒன்று, வீடியோ பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வீடியோ பண்ணும்போது அப்படியே கோல் எடுத்து கையில் அடிச்சுட்டு அந்த ஃபோனை பிடிங்கிடுறாங்க. ஆனால் ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போகும்போது நம்ம கீழே குதிக்க முடியாது. ஆனால் அது மட்டும் நீங்கள் உஷாராக பார்த்துக்கணும். அதே போல் ட்ரெயினில் ஜன்னல் ஓரமாக வந்து ஃபோன் பேசுறதும் கம்மி பண்ணணும். குட் ட்ரெயின் வந்து சைடில் வந்து கே கே கதவு வந்து க்ளோஸ் இருந்ததுன்னா பேசலாம், பரவாயில்ல. அப்படியே பேசும்போது அப்படியே கைவிட்டு ஃபோனை திட்டிடுறாங்க, பிடிங்கின்னு ஓடிடுறாங்க. நம்ம வந்து ஓட முடியாது. அதையும் உஷாராக பஸ்லேயே ஆகட்டும் ட்ரெயின்லேயே ஆகட்டும் ஃபோன் வந்து எப்பயுமே சேஃப்டியாக வச்சுங்க, ஓகேங்களா. அப்புறம் அப்படியே வந்து சூப்பராக வந்து அமைதியான ஒரு இடத்துல போய் ட்ரெயின் போயிட்டுருக்கு. பக்கம் பார்த்தா ம அங்கே மலை மலைலாம் வந்து ம மலை இருக்குது, காடு, செடிங்க, மரங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக அருமையாக இருந்தது. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? நம்ம தூரத்தில் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தெரிஞ்சுது. வீடு அங்கே தூரத்தில் அப்படியே தண்ணி வந்து அருவியிலேருந்து ஊற்றுற போல தெரிஞ்சுது. ஆனால் ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த வீடியோ தான் இது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம்.
चला गया जिसके लिए तुम खड़ा था वो।
அதான் நான் சொன்ன மாதிரி மறந்துடாதீங்க.
वो तो आएगा। अबे नीचे देख, घर वर बने हुए हाँ हाँ, चला गया, शहर था पूरा नीचे चला गया।
ட்ரெயின்லேயே ஆகட்டும் பஸ்லேயே ஆகட்டும் நீங்கள் நடந்து போகும்போதாகட்டும் இந்த ஃபோனுங்களை மட்டும் வெளியில் இது பண்ணாதீங்க. வெளியில் வீடியோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யாராவது இப்போ சைட்லேருந்து அப்படியே கோல் வந்து அடிச்சுட்டு அப்படியே ஃபோனை கீழே தள்ளிடுறாங்க. நம்ம ட்ரெயின்லேருந்து குதிக்கவும் முடியாது, ஃபோன் போயிடும். அதே மாதிரி ட்ரெயின் உள்ள ஜன்னல் ஓரமாக வந்து கூட பார்த்தீங்கன்னா ஜன்னல் க்ளோஸாக இருந்தால் நம்ம வந்து ஃபோன் பேசலாம், இல்லை சார்ஜர் போடலாம். இல்லை அப்படின்னா நம்ம நம்ம கவனமாக இருக்கணும். ஃபோன் அப்படியே கைவிட்டு ஃபோனை சார்ஜர் போடக்கூடாது. பஸ்ஸில் ஃபோன் போயிடறாங்க, பஸ்லேயே அதே போல் நடந்து போகும்போது எப்படின்னா உஷாராக நம்ம சேஃப்டியாக கவனமாக வச்சுக்கணும், ஓகேங்களா.
नहीं, बता तो दिए, वो तो अलग बात है। चलो, वो तो मैं अपने इस पे बता दिया, वो तो नहीं है।
எப்படி பாருங்கள், இந்த இடம்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது.
प्रॉब्लम नहीं है, अगर कंटिन्यू देखेगी तो फिर वो बोलेगी कि
பனி வேறு பெய்யுற மாதிரி தெரியுது, தெரியுதுங்களா? பனி மூட்டம் அந்த மாதிரிலாம் ஜாஸ்தி பேஞ்சிக்கிட்டு இருக்கு, பேஞ்ச மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. சில இடங்கள்ல வந்து அருவியில் தண்ணி வர மாதிரியே தூரத்தில் மாதிரி தெரியுது. ஆனால் அந்த அருமையான சூப்பராக அருமையாக இருந்தது. ஓகே காய்ஸ், பாருங்க எப்படி தெரியுது பாருங்க, தூரத்தில் வீடு, தூரத்தில் வீடு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாருங்க எப்படி மலை இருக்குது, காடு பகுதி, அருமையாக பார்க்க சூப்பராக அருமையாக இருக்குது. ஓகே காய்ஸ், ஃபோனை மட்டும் மறந்தா ஃபோனை வந்து உஷாராக சேஃப்டியாக வச்சுக்கணும். அது மெயின் பிரச்சனை. ஓகேங்களா? ஏன்னா சில பேர் இந்த ஃபோனை கொடுக்குறதுக்கே சில பேர் எதிர்பார்க்குறதில்ல. ட்ரெயின் போகும்போது லைட்டாக ஒரு ஃபோனை வச்சுருக்காங்க, பட்டுன்னு ஃபோன் பேசும்போது பட்டுன்னு ஃபோனை அடிச்சு பிடிங்கிறாங்க. Okay guys.